வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. உங்களெல்லாம் இங்க பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற அத்தனை ப்ரொஃபஸர்ஸ்க்கும் பெரியவங்களுக்கும் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் என்னோட மரியாதைகளும் வணக்கங்களும். முதல்ல அகரமோட ஒரு கூட்டு முயற்சியில அகாடமிக் ஃபோக்கஸ் பண்ணி முதல் முறையா ஸ்டெம் பத்தின ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாளா பார்க்குறேன். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளா பார்க்குறேன். இதையா அகரம் ஆரம்பிச்சு ஒரு 15 வருஷத்துல இது வரைக்கும் ஒரு 6000, கிட்டத்தட்ட ஒரு 6000 கிட்ட மாணவ மாணவிகள் படிச்சு முடிச்சிருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. அதுல 70% பேர், 70%, 70% பேர் என் தங்கைகள். 70% should be girls அப்படிங்கிறது வந்து வருஷ வருஷம் அது ஒரு ரூலா பண்ணிட்டு இருக்கு ஒரு 15 வருஷத்துக்கு மேலேயே. ஸோ அகரம் குழுவா வந்து அவங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், அகாடமிக் சம்பந்தமா வந்து அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு, எங்க கேப்ஸ் இருக்கு, என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு குழுவா யோசிக்கும் போது வந்து we realised stem சம்பந்தமான படிப்புலையும் துறையிலையும் அவங்களோட பங்களிப்பு வந்து குறைய இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 30% தான் இருக்கு அப்படிங்கிறது வந்து we realised. ஸ்டெம்ங்கிறது வந்து சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத். என்னடா ஒரு பிகாம் முடிச்சுட்டு இதெல்லாம் சொல்றேன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு வந்தனால சொல்றேன். ஸோ இது நம்ம ஊர்ல மட்டும்தானா, இது நம்ம குழந்தைங்களுக்கு மட்டும்தானா, நம்ம சமுதாயத்துல மட்டும்தான் அப்படி இருக்கா? ஏன்னா நான் ஒரு அப்பாவா வீட்டில் பார்க்குறேன், நான் என் தங்கச்சிக்கு நடக்கிறது, என் மனைவிக்கு நடக்கிறது, என் குழந்தைக்கு, என் பொண்ணுக்கு, என் பையனுக்கும் நான் எனக்கு தெரியாம பண்ற சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் காரணமா, அவங்கள வளர்க்குற விதம் காரணமா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. உலகம் பூராவே இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, இனோவேஷன் சம்மந்தப்பட்டதுல வந்து பெண்களோட பங்களிப்பு வந்து 30%, 30%க்கு குறைவாக தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து ரிசர்ச் சொல்லுது. பட் ஆனால் ஸ்டெம்ங்கிறதே வந்து இது வெறும் ஒரு சயின்ஸ் மேத் மட்டும் கிடையாது. அது வந்து it is creativity, it is problem solving, it is innovation, it is resilience. இது எல்லாமே பெண்களுக்கு வந்து இயல்பா இயல்பா வரக்கூடியது. அப்புறம் ஏன் வரமாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா I think ஒரு ரோல் மாடல்ஸ் இல்லை, எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு இல்லை, ரோல் மாடல்ஸ் இல்லை அப்படின்ட்டு ஒரு காரணம் வைக்கிறாங்க. ஆனால் அதுவும் இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிசர்ச் பண்ண அதுலேயும் தெரிஞ்சது.